Hi, hello, welcome to Lavanya great information channel friends. நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா,
முதியோர் கல்வி திட்டத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த முதியோர் கல்வி திட்டமானது வந்து பார்த்திங்கன்னா,
வயசானவங்களுக்கு வந்து கிளாஸஸ் எடுக்கணும். ஸோ அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா கல்வி அறிவு வந்து பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் எடுத்துக்கிற முயற்சி வந்து சரியானதாக இருந்தாலும், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்காக வந்து இந்த கிளாஸஸ் வந்து யார் எடுப்பாங்கன்னு பார்த்திங்கன்னா, வாலண்டியர்ஸ் செலக்ட் பண்ணி அவங்க தான் வந்து எடுக்கிறாங்க. ஸோ வந்து இந்த வாலண்டியர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் வந்து ரொம்பவே ஹையாக இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி விசிட் வராங்க, அடிக்கடி ஃபோட்டோஸ் வந்து அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பண்ண சொல்கிறாங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து. ஸோ அவங்களுக்குன்னு சேலரின்னு பார்த்தீங்கன்னா கொஷின் மார்க். அதாவது வந்து சேலரி வந்து அவங்களுக்கு இல்லை. ஸோ வாலண்டியர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அடிக்கடி வந்து மீட்டிங்கும் நடக்கும். ஸோ அதனால் அவங்களுடைய ஃபீல் வந்து பார்த்திங்கன்னா, இவ்வளோ ஒர்க் நாங்கள் பண்ணுறோம், ஸோ இதுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்தா கண்டிப்பாக எங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாலண்டியர்ஸ் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நிறைய ஹையர் ஆஃபீஸ் பார்க்கவும் வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அந்த முதியோர் திட்டத்தில் வந்து ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா, நீங்கள் மறக்காமல் வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு செய்யுங்க. ஏன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வதன் மூலயமா தான் மற்றவங்க பார்த்து, ஓ இப்படி இருக்கா, இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வர முடியும். ஸோ உங்களுடைய கருத்தை வந்து தவறாமல் வந்து பார்த்திங்கன்னா பதிவு செய்யுங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து சேலரி இப்போ வந்து தரணும்னா எவ்வளோ கொடுத்தா உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹையஸ்ட் சேலரின்னு ஒன்று கேட்க போகிறதில்ல. நம்மளுக்கே ஒரு மைண்ட் தாட் வரும் இல்லையா, ஓ இவ்வளோ கொடுத்தா நம்மளுக்கு ஓரளவுக்கு ஓகே. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா ஐடிகேல வந்து 1000 ருபீஸ்க்காக நம்ம வந்து ரொம்பவே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். பசங்க கூட ரொம்ப மிங்கிள் ஆகிறோம், ஸ்கூல் ஒர்க்கும் நம்ம செய்கிறோம். ஸோ இந்த அளவுக்கு நம்ம பண்ணிகிட்ருக்கு 1000 ருபீஸ் வந்து நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் இந்த வேலைக்கு வந்து எவ்வளோ வந்து எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு அதையும் வந்து தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.